பாத்தீங்கன்னு சொன்னா பிகே லைஃப்ல இதெல்லாம் ஹிந்தியில சொல்லுவாங்க, தமிழ்ல என்னன்னு கேட்டா தெரியாது, அதை ஹிந்திலே திருப்பி சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா சோ ஒரு குழப்பமாவே தான் முக்காவாசி பேர் இருப்பாங்க. அதனால நிறைய பேர் வந்து என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, இதெல்லாம் கரெக்டா தெரியணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை, பாபாவுடைய அன்பு ஒண்ணுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சில அண்டர்ஸ்டாண்டிங்ல அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனா இது வந்து ரொம்ப ஒரு இந்த படத்தின் கூட நம்ம அதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் இதெல்லாம் வந்து நாம ரெண்டு பாஷையில மூணு பாஷையில பாக்குற போது நமக்குள்ள வந்து அது தெளிவை வந்து கொண்டு வரும். ஆஹ் இது வந்து இந்த இந்த படத்தோட நாம இந்த புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த ஏழு ஸ்திதிகளை இத வந்து ரொம்ப ஒரு நம்பகமான ஞானம். இப்ப நாம கே கேட்க போறது நம்ம ஆல்ரெடி இந்த செவன் ஸ்டேஜஸ் வந்து கேட்டது சும்மா இப்படி போற வர ஒரு பிராமின் அவங்களுடைய சொந்த சிந்தனையில அவங்களுடைய சொந்த சேர்னிங்ல சொன்ன விஷயங்கள் கிடையாது இது. அவங்களுடைய யாரோ ஒரு ஒத்த ஒரு பிராமணர் அவங்களுடைய சொந்த சேர்னிங்ல சொன்ன விஷயம் கிடையாது. இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். நம்ம பிரம்மா குமாரிஸ்ல நைன்டீன் எயிட்டி ஒன்ல இருந்து வேற வேற wings of service at least ஒரு இருபத்தஞ்சு விங்ஸ் இருக்கு சேவை செய்யறதுக்கு. ஏன்னா எல்லாரையும் ஒட்டு மொத்தமா சேவை செய்யறோம் அப்படின்னா யாராச்சும் விடுபட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி பாபா வந்து இந்த ஒரு திட்டத்தை வந்து பாபா வந்து உருவாக்குனாங்க எயிட்டி ஒன்ல விங்ஸ் வழியா சேவை செய்யறது. அதாவது இப்ப வந்து விங்ஸ்ன்னு சொன்னா இப்ப எஸ்பெஷலி இந்த டைம்ல வந்து நம்ம செக்யூரிட்டி விங் இருக்கு இல்லையா, அதுதானே இப்ப ரீசெண்டா இந்த போர்லாம் ஜஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி கூட சாந்திவன்ல பெரிய பெரிய ப்ரோக்ராம்ஸ் வந்து செக்யூரிட்டி விங்குக்கு தான் நடந்தது. அந்த செக்யூரிட்டி விங் ப்ரோக்ராம்ல தான் அமித்ஷா ஜி அவர்களும் நம்மளுடைய அவர் போன அடுத்த உடனே வந்து நம்மளுடைய ராணுவ தலை தலை I don't know what is the position இன்னொருத்தரும் வந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து செக்யூரிட்டி சர்வீஸ்ல நாம செஞ்ச அந்த விளைவாகத்தான் இந்த கவர்மெண்ட் ஆர்மியில எல்லா மாநிலங்கள்லயுமே வந்து செக்யூரிட்டி விங்ல உலக நம்ம நாட்டினுடைய செக்யூரிட்டி இருக்கு இல்லையா, அவர்களுக்கு பிரம்மா குமாரிஸ் எவ்வளவு தூரம் சேவை செஞ்சிருக்காங்க. ஆஹ் எவ்வளவு தூரம் அப்படின்னு சொன்னாக்கா இந்திய இராணுவத்தின் கூட நம்ம வந்து ஒரு ஒப்பந்தம் செய்யற அளவுக்கு நம்ம ப்ரோக்ராம் செஞ்சிருக்கோம் அவங்களுக்கு. அவங்க வந்து பிரம்மா குமாரிஸ் கிட்ட கேக்குறாங்க, எங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி. சோ அந்த அளவு வந்து பிரம்மா குமாரி சேவை பண்ணி இருக்கிறாங்க இந்த துறையில எஸ்பெஷலி. அது மாதிரி இருபத்தஞ்சு விங்ஸ் ஆச்சும் இருக்கு. அதுல ஒரு விங் வந்து ஒரு ம், கிளை என்ன அப்படின்னா, விங்குன்னா ஒரு கிளை என்னன்னா ஆராய்ச்சி செய்யறது. பாபாவுடைய ஞானத்தை சும்மா வந்து ஒரு குருட்டு நம்பிக்கையா, நம்ம தான் பக்தியில பழகிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு குருட்டு நம்பிக்கையா இல்லாம பாபா சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்து அறிவியல் பூர்வமாக எல்லாத்தையுமே நிரூபிக்கிறது ஒரு விங். அதுக்கு பேர் தான் ஸ்பார்க் விங் அப்படின்னு பேரு, ஆராய்ச்சி. அதுல எப்படின்னா, இப்ப பாபா வந்து லைட், ஆத்மாங்கிறது ஒரு லைட்டு, அது வந்து ராக்கெட்டை விட வேகமா ஸ்பீட்ல போகுதுன்னா அப்ப ராக்கெட்டுடைய ஸ்பீடு என்ன, லைட்டுடைய ஸ்பீடு என்ன, இதெல்லாம் அறிவியல்ல என்ன சொல்லியிருக்காங்க, அப்ப அதை விட ஆத்மா வேகமா போகுதுன்னு சொன்னா ஆத்மாவுடைய ஸ்பீடு என்ன, இப்படி எல்லாம் வந்து நம்பர்ஸ் வச்சு இந்த ஏழு ஸ்திதியும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். எந்தெந்த ஸ்திதியில என்னென்ன நடக்குது, நம்ம என்னென்ன பண்ணணும். நாம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம ஒட்டு மொத்தமா அப்படியே பாபாவை நினைச்சிட்டோம்னா நம்ம பாவங்கள்லாம் வந்து பஸ்பம் ஆயிடும், நாம தூய்மை ஆயிடும் அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த படிகளை ஒழுங்கா நம்ம புரிஞ்சுக்கும் போதுதான் இன்னும் ஒரே படியை கூட தாண்டல, இன்னும் ரெண்டாவது படியில எத்தனை நொடி இருக்கிறோம், இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன அப்படின்னா,
Be light.
First stage வந்து
Be light.
Be light.
Be light, be light,
Be light. லேசாக இருப்பது.
be light அப்படின்னாக்கா யா பி லைட். அப்ப இது வந்து இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி மூணுத்துலயும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அப்பதான் வந்து சில விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த பாஷை நமக்கு தெரியும் போது, ஹிந்தி உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா விட்டுருங்க, ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ஹிந்தியில கேட்டிருப்பாங்க. சோ அதை நம்ம ரெண்டுத்துலயும் கேட்கும் போதுதான் ஓ இதுன்னா இது அப்படின்னு நமக்கு தெரியும். ஹிந்தி தெரியாதவங்க யூகே சோல்ஸ் அப்படி இருக்கிறீங்கன்னா ஹிந்தியை வந்து நீங்க விட்டுருங்க, அதை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. சோ இங்கிலீஷ்ல வந்து பி லைட். இதுல என்னன்னா எல்லா ஏழு ஸ்டேஜுமே லைட் லைட்டுன்னு தான் வரும். ஏன்னா ஏழு ஸ்திதியும் ஆத்மாவாகிய லைட் தான் அனுபவம் பண்ண போகுது இல்லைங்களா? அதனால ஏழு ஸ்திதியிலையுமே லைட் லைட்டுன்னு தான் வரும். ஒரே மாதிரி இருக்கும், ஆனா வந்து ஒண்ணு கிடையாது. அதனால நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். சோ ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பி லைட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றது. அது தமிழ்ல நம்ம சொல்லணும்னா இந்த இடத்துல லைட்டுன்னு சொன்னாக்கா ஒளி, அதாவது அஹ், வெளிச்சம், அது கிடையாது. பி லைட் லேசாக இருப்பது. பி லைட் அப்படின்னு மனசுல லைட்டா இருங்க, அலட்டிக்காதீங்க அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த லைட் இது. ஓகேங்களா? பி லைட், லேசாக ஒளியாக இருப்பது.
லேசாக இருப்பது, இல்லைன்னா அது எக்ஸாக்டா தமிழ்ல நீங்க சொல்லணும்னா ஒளியாக இருப்பது அப்படின்னா ஒளியாக என்ன இருப்பது புரியாது. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும், ஏன்னா நம்ம அதுவாக இருக்கணும். அதனால பி லைட்னா என்னன்னா மனசளவுல லேசாக இருக்கிறது. இப்ப நம்ம பாபா கூட சொல்வார் இல்லையா முரளில, நீங்க வந்து டபுள் லைட் டபுள் லைட் ஸ்டேஜ்ல இருங்க அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்ப டபுள் லைட்னு என் டபுள் லைட்னா என்ன ரெண்டு லைட்டு அப்படின்னு தெரிஞ்சாதானே நம்ம அப்படி இருக்க முடியும். Yes or no?
ஆமா.
சோ என்னன்னே தெரியாம நம்ம அப்படி இருக்க முடியாது. சோ இந்த இடத்துல பி லைட் அப்படின்னா என்னன்னா லேசாக இருக்கிறது, மனதளவுல நாம லேசா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுதான் இதுக்கு அர்த்தம். இதை வந்து ஹிந்தில வந்து நம்ம எப்படி சொல்றோம்னா தேஹ் பான்சே ஞாரா ஸ்திதி. அந்த கலர் படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குரூப்ல போட்டிருக்காங்கல்ல, அந்த கலர் படத்தை வந்து நீங்க லேப்டாப்ல பாக்குறீங்க இல்ல பிரிண்டிங் வசதி இருக்குன்னா கலர்ல பிரிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ல பண்ணாதீங்க. ஒரு தரம் கலர்ல பிரிண்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க பிராமின் லைஃப் ஃபுல்லா யூஸ் பண்ணலாம். Okay, so it is not a waste. அந்த பி லைட் அப்படின்னா அந்த படத்துல வந்து பார்த்தோம்னா நம்ம கழுத்து கழுத்துக்கிட்ட இருக்கும் பி லைட். அந்த ஸ்கெலிட்டன் படம் இருக்கு, எலும்பு கூடு படம் இருக்குல்ல, அதுல பி லைட்னா கழுத்து கீழே இருக்கும். சோ அந்த இடத்துலதான் இந்த உம் இந்த நம்மளுடைய பயிற்சி அப்படிங்கறது ஆரம்பிக்குது. பி லைட் அப்படின்னா ஹிந்தில வந்து தேஹ் பான்சே ஞாரா ஸ்திதி. தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எழுதிக்கிங்க, தேஹ் பான்சே ஞாரா ஸ்திதி. தேஹ் பான் அப்படின்னா பா உடல் அப்படிங்கிற அந்த உணர்வு, அவேர்னஸ் ஆஃப் the body.
ஸ்திதி
தேஹ் பான்சே ஞாரா ஸ்திதி. இங்கிலீஷ்ல வந்து detached from the awareness of the body.
ஸ்திதி ஞானா.
Detached from the awareness of the body, அதுதான் வந்து இங்கிலீஷ்ல அதனுடைய அர்த்தம். ஓகேங்களா? சோ இப்ப இதுல என்னன்னாக்கா, இது ஆக்சுவலா உங்களுக்கு வந்து நான் சொல்றது வந்து ரொம்ப கம்மியா தான் சொல்றேன். ஏன்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு குழம்ப கூடாது நமக்கு தியானம். ஏன்னா இது வந்து எல்லாத்துக்கூடயும் கனெக்டட். ரிசர்ச்னு சொன்னேன் இல்லையா, இதுல ரிசர்ச் பண்ணிருக்காங்கன்னா நம்ம பிஹெச்டின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படின்னா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சிருவாங்க ஒரு விஷயத்தை. ஒரே இப்ப அவேர்னஸ்னு விழிப்புணர்வுன்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு வார்த்தைக்கு நமக்கு அர்த்தம் தெரியுமா? இப்ப இந்த ஒரு வார்த்தையை வச்சு பிஹெச்டி பண்ணுவாங்க. அப்படின்னா என்னன்னா அக்கு வேற ஆணி வேற எந்தெந்த இடத்துல எல்லாம் அதை பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்தி அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு அதுக்கு மேல ஆராய்ச்சி பண்ண ஒண்ணும் இருக்காது. அந்த அளவுக்கு பிரி அப்படி செய்யறதுதான் பிஹெச்டின்னு சொல்றது. இப்போ இந்த ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு மேல வந்து அதை விளக்கி சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டீடைல்ஸ் இருக்கு. இப்ப இந்த ஏழு ஸ்திதியும் உடலினுடைய ஏழு சக்ராஸ் கூட சம்பந்தம் இருக்கு.
அப்ப நம்ம வந்து ஏதோ இந்த ஞானம் நமக்கு மட்டும்தான் இது பொருந்துங்கிற மாதிரி இல்ல. ஹத்த யோகா செய்யறவங்களுக்கும் இதை வச்சு அவ்வளவு சேவா நடக்குது. குண்டலினி யோகால இருந்து ராஜயோகா வந்து குன்-, ராஜயோகால இருந்து தான் குண்டலினி யோகாவே வந்துச்சு. ஏன்ஷியன்ட் நம்மளுடைய இது ஏன்ஷியன்ட் யோகான்னு பாபா சொல்றாருல, அனாதியான யோகம்னு சொல்றாருல, எல்லா யோகத்துக்கும் முன்னாடி வந்தது நம்மளுதுன்னு சொல்றாருல, அதை எப்படி நாம நிரூபிக்கிறது இப்ப யோகா ஹத்த யோகா செய்யறவங்களுக்கு? சோ அந்த ஞானம் இதுல இருக்கு. அந்த மாதிரி நான் நம்மளுக்கு யோகத்துக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நம்ம கிளாஸ்ல இங்க நான் சொல்றேன். வேற அவங்க ஆராய்ச்சி பண்ண விஷயங்கள் நிறைய இருக்கு இத பத்தி, ஓகேங்களா? சோ இது தேஹ் பான்சே ஞாரா ஸ்திதி அப்படின்னா உடல் உணர்வு, detached from the awareness of the body, உடலினுடைய அந்த விழிப்புணர்விலிருந்து விடுபட்டு இருப்பது, ஓகேங்களா? சோ இப்-, இப்ப இந்த ஒரு ஸ்திதி, அதாவது பி லைட் அப்படிங்கிற இந்த ஸ்திதியோட ஏழு குணங்கள், ஆத்மாவுடைய ஏழு குணங்கள் எது தொடர்புல இருக்கு அப்படின்னா மகிழ்ச்சி அப்படிங்கிற குணம், ஹாப்பினஸ். இத வந்து இப்ப நீங்க எழுதிக்கணும். இப்ப இந்த ஹாப்பினஸ் நாம அனுபவம் பண்ணும்போதுதான் மனசளவுல நம்மளால லேசா இருக்க முடியும். நான் இல்ல இல்ல நான்லாம் அலட்டிக்கல, நான்லாம் வந்து கவலை எல்லாம் படல அப்படின்னு வாயால சொல்ற விஷயம் இல்ல. நான் கவலைப்படாம இருக்கிறேன் அப்படின்னா நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா நான் சந்தோஷமா இருப்பேன். அந்த சந்தோஷம்தான் சொல்லும் நான் கவலைப்படலன்னு. அதனால நான் வாயால போய் யார்ட்டையும் நான் கவலைப்படலன்னு சொல்ல வேண்டாம். சோ இப்ப நம்ம லேசா இருக்கணும், மனசளவுல ஹாப்பியா இருக்கணும். அதுதான் இந்த ஸ்டேஜ். பி லைட்னா என்னன்னா சந்தோஷமா இருக்கணும். சோ எப்படி சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னாக்கா, நாம வந்து இப்போ நேரா போனதும் என்ன பண்ணுவோம், சென்டருக்கு போறப்ப நேரா எல்லாரும் காலை அலம்பிட்டு ஃபர்ஸ்ட் பாபா ரூமுக்கு தான் போவோம் இல்லைங்களா? பாபா ரூம்ல போய் பாபா கூட அங்க உட்கார்ந்துருப்போம். ரூம்ல உட்கார்ந்து பாபா கூட சத்தமே இல்லாம ஒரு ரூஹ் ரிஹான், ஹிந்தி வார்த்தை ரூஹ் ரிஹான்னா இதயபூர்வமான சம்பாஷணை, பாபாவோட பேசுறோம். வீட்டுல இருந்து போயிருக்கோம், என்ன பேசுவோம்? பாபா எனக்கு நிராகார ஸ்திதி வரவே இல்லைன்னு பேசுவோமா? ஆஹ் வீட்டுல இருந்து கிளம்பி நேரா சென்டருக்கு போனதும் வீட்டுல இருக்கிற மூட்டையெல்லாம் கொண்டு அவர்கிட்ட இறக்கி பாபா ரூம்ல வச்சுட்டு அப்புறம் தான் முரளி கேட்கவே போகணும். வீட்டுல இருக்கிற மூட்டையோடய போய் முரளியில உக்காந்தோம்னு வச்சுக்கோங்க, அங்க முரளியே உள்ள போகாது. அந்த வீட்டுல இருக்கிற அந்த மூட்டை முடிச்சுதான் இருக்கும் புத்தியில. அதனால பாபா ரூம்ல போய் என்ன பண்ணணும், பேசணும். என்ன பேச போறோம்? வேற எந்த மனிதர்கள் கிட்டையும் பேசாத விஷயம், வேற எந்த மனிதர்கள் கிட்ட எதை பத்தி எனக்கு பேச்சே கிடையாது. நான் சொந்தமாவும் என் மனசுல போட்டு என் பிரச்சனைகளை உருட்டிட்டு இருக்க கூடாது. அதெல்லாம் நம்ம செய்யறோம்னா பாபா மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். எவ்வளோ வீணான எண்ணத்தை வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு பாபா மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். சோ பாபா ரூம்ல போய் பாபா கிட்ட உட்கார்ந்து நம்ம என்ன பிரச்சனை இல்லாம பேசணும். அவருக்கு என்னவோ புரியாத மாதிரி அரைச்ச மாவையே அரைக்க கூடாது. அவருக்கு தெளிவா புரியும். நாம ஒரு தரம் சொன்னா போதும், பாபா எனக்கு வீட்டுல இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க, என்னை சுத்தி என் கர்ம கணக்கு அவ்வளோ இருக்கு, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல, உங்ககிட்ட மட்டும்தான் நான் பேசுவேன், நான் வேற யார்கிட்டயும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட பேசணும். எல்லாத்தையும் நிறைய வாட்டி பேச வேணாம், திருப்பி திருப்பி பேச வேணாம். ஒரு விஷயத்த ஒரு வாட்டி பேசிட்டோமா அப்புறமா நாம சிந்திக்கவே கூடாது. அதுதான் பவித்ரதா, தூய்மை. இந்த மே மாதத்தினுடைய அவ்யக்த இஷாரா ராயல்டி அண்ட் பியூரிட்டி. ராயல்டினா ராஜரிகம், ஒரு ராஜா ராஜா பச்சான்னு நம்ம பாபா கூப்பிடுறாரு பாருங்க. அந்த ராஜரிகம் தூய்மை. தூய்மைனா வேற மனிதரே நம்ம புத்தியில வரக்கூடாது, ஒரே ஒரு பாபா. அப்ப பாபாட்ட எல்லாத்தையும் பேசுறது இதுதான். இந்த மாதிரி நம்ம பாபாட்ட பேசிட்டோம்னா, நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் இறக்கி வச்சுட்டோமா, நம்ம லைட்டா இருப்போம். லைட்டுன்னா எதை பத்தியும் அலட்டிக்க மாட்டோம். இப்ப பாகிஸ்தானை விட பெரிய பிரச்சனை இருக்கும். பாகிஸ்தான் நம்ம பிரச்சனையா, அது நாட்டுடைய பிரச்சனை, அவங்க தலையை உருட்டிக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன பாகிஸ்தான் பிரச்சனை? நம்ம வீட்டுல இருக்கிற பாகிஸ்தான் தான் நமக்கு பாகிஸ்தான், இல்லைங்களா? சோ இந்த பாகிஸ்தான் எல்லாம் பாபாட்டை இறக்கி வச்சிடணும். நாம போய் சொந்தமா உட்கார்ந்து சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டாம். அதுதான் இன்னைக்கு பாபா என்ன அழகா பிளெஸ்ஸிங்ல சொல்றாரு. எப்படி வந்து பாம்பாட்டி வந்து அந்த அந்த என்ன அது அது பேர் என்ன, மகுடமா?
குடி மகுடி.
ஒரு
மகுடி, மகுடம், மகுடி.
மகுடி.
மகுடம் தானே, அதை வந்து ஊ ஊதுவாரு, பாம்பு அப்படியே அப்படிதான் டான்ஸ் ஆடுமா. அது போல மாயாக்கே நீங்க உட்கார்ந்து முரளி படிங்கன்னு சொல்றாரு. மாயாவுக்கு உட்கார்ந்து முரளிய படிங்க, நீங்க படிச்சு மாயா சுருண்டு வந்து ஆடி உழுந்துடணும். அது எப்படி தெரியும் அப்படின்னா, அதுக்கு மேல சாக்கு போக்கு அப்படிங்கிறதே இருக்காது அப்படின்னு சொல்றாரு. சோ அப்ப நம்ம பாபாட்ட போய் என்ன பண்ணணும்? நம்ம கதையவே பக்கம் பக்கம் பக்கமா சாப்டர் சாப்டரா பேசிட்டு இருக்க கூடாது. நம்ம சாப்டர்லாம் ஒரு வாட்டி தான், அவருக்கு குழப்பமே கிடையாது. நாம வேணா தூக்கத்துல பிரச்சனையை மாத்தி சொல்லலாம், ஆனா அவரு தெளிவா புரிஞ்சுக்குவாரு. சோ ஒரு வாட்டி சொல்லிட்டு நிறுத்திடணும். அதுக்கப்புறம் இப்படி சொல்லி லைட் ஆயிக்கணும். அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப், பி லைட். யார்கிட்டயும் அப்பா உங்ககிட்ட சொன்ன அப்புறம் தான் எனக்கு பரவாயில்ல மாதிரி இருந்துச்சு அப்படிலாம் சொல்றோம்னா இன்னும் மன்மத்திலேயே இருக்கிறோம்னு அர்த்தம். கடவுள் வந்த எனக்கு கடவுள் வேணாம், கொஞ்சோண்டு ஒரு சுண்டு விரல் போதும், மனுஷால் கை ஒரு சுண்டு விரல் கொஞ்சோண்டு இருந்தா போறோம் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து இமோஷனல். இமோஷனல்னா உணர்வு பூர்வமாக செம்ம பலவீனமா இருக்கிறோம்னு அர்த்தம்.
கடவுள் வந்து இந்தா என் ஆயிரம் கை இந்தா புடிச்சுக்கோ நீ அப்படின்னு அவர் கொடுக்குறாரு. ஆனா நாம என்ன பண்றோம், அவரோட தொண்ணூத்தி nine hundred and ninety nine அவர் கையை எடுத்துக்கிட்டு இந்த ஒரே ஒரு கையை மட்டும் நான் மனிதரோட கையை வச்சுக்கிறேன் பாபா அப்படிங்கிறோம். சோ அந்த ஒரு விரலை ஒரு மனிதருடைய கையை விட்டுட்டு முழுக்க முழுக்க பாபா கையை புடிச்சுக்கோ. அதுதான் புத்திசாலித்தனம். மனிதரை வந்து நாம நினைக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே பலவீனம், உணர்வு பூர்வமாக பலவீனமாக இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். சோ இப்ப எப்படி இதுல இருந்து வெளியில வர்றது? உணர்வு பூர்வமாக இப்ப இப்படி பலவீனமா இருக்கிறோம்ல, அவங்க ஏதோ சொன்னாங்க, சொன்ன உடனே அழுதுட்டேன், ஆனா அப்புறம் சரியாயிட்டேன், அப்புறம் அழவே இல்லை. சோ அந்த ஒரு வாட்டி ஏன் அழறோம்? அப்ப அதுக்கு என்ன பண்றது? நாம வந்து ஒரு முடிவு எடுத்துக்கணும் நம்மளுக்குள்ள. இந்த வாரம் முழுக்க எது நடந்தாலும் நான் இருபது நிமிஷத்துக்கு நோ ரியாக்ஷன், இருபது நிமிஷத்துக்கு நோ ரியாக்ஷன் அப்படிதான் நான் இருப்பேன். என்னை வெட்டியே போட்டாலும் சரி இருபது நிமிஷத்துக்கு நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். அப்படின்னா என்ன, நான் வேஸ்டா சிந்திக்கவும் மாட்டேன். நோ ரியாக்ஷன்னா வாய் வாயில கையில எல்லாம் இல்ல கிடையாது, மனசுதான். ஆத்மான்னா மனம் புத்தி சுபாவம் தானே. மனதுல எந்த ரியாக்ஷனும் கிடையாது. Twenty minutes I will not react அப்படி ஒரு சபதம் எடுத்துக்கணும். நீங்க இப்ப இருபது நிமிஷம் முடியாதா பத்து நிமிஷம் எடுத்துக்கோங்க. நீங்க என்னதான் என்ன பண்ணாலும் சரி, நான் வந்து பத்து நிமிஷம் நான் ஒண்ணுமே நினைக்க மாட்டேன், ஒண்ணுமே நினைக்க மாட்டேன், அப்படியே இருப்பேன். இதை வந்து நீங்க என்ன பண்ணணும், சும்மா உட்காந்து ஒண்ணுமே இல்லாதப்ப நோ ரியாக்ஷனை பழகணும். அப்பதான் ரியாக்ஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரும்போது oh no reaction, military order மாதிரி. இப்படி எப்ப ஆர்டர் போட்டோன்னே என்ன பண்ணிட்டார் மோடி, என்ன பண்ணிட்டாரு, முப்படைக்கும் நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எங்க வேணா தாக்குங்க, என்ன வேணா, ஃபுல் ஃப்ரீடம். அந்த மாதிரி நாம என்ன பண்ணணும், நாம ஆன்மீக போர் வீரர் தானே, நம்ம எல்லாம் ஆர்மி தானே, சீஃப் கமாண்டர் இன் சீஃப் தானே நம்ம. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நோ ரியாக்ஷன். இன்னைக்குல இருந்து பத்து நாளைக்கு பத்து நிமிஷம் நோ ரியாக்ஷன் அப்படின்னு நாமளா வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒண்ணுமே நான் சிந்திக்க மாட்டேன், எதுவுமே நான் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரணும். நம்ம எல்லாம் ஐஸ் பாய் விளையாடுவோம் தெரியுங்களா? உங்களுக்கு நீங்களா விளையாண்டுருக்கீங்களா ஐஸ் பாய்? ஆஹ் விளையாண்டது இல்ல? விளையாண்டது இல்லையா? ரியலி? எல்லாரும் ஓடுவோம் இல்லையா, ஓடுவோம். யாராச்சும் வந்து பிடிக்க வந்துட்டாங்கன்னா நான் ஃப்ரீஸ் அப்படின்னா, நான் ஃப்ரீஸ் ஆயிட்டேன்னா என்னை வந்து அவுட் ஆக்க முடியாது, நான் அப்படியேதான் நிக்கணும். அப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, வேற ஆளை தேடி பிடிக்கிறதுக்கு வந்து ஓடுவாங்க. விளையாண்டுருக்கீங்களா? அது ஐஸ் பாய்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஃப்ரீ
நிறைய விளையாடி இருக்கோம் Sister.
இருக்கீங்கல்ல? சோ அந்த மாதிரி எனக்கே வந்து நான் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லிடணும், No Reaction.
Yeah.
அந்த மாதிரி எல்லாம் நாம ஏதாச்சும் ஸ்பெஷலா பழகுனாதான் நம்மளால வந்து ஏதோ ஸ்பெஷலா அடைய முடியும். ஓகேங்களா? சோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து பாடி விடுபட்ட உடல் உணர்வுல இருந்து, அவேர்னஸ் ஆஃப் the பாடியில இருந்து நான் விடுபட்டிருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் நான் வந்து சிஸ்டர், நீங்க வந்து பிரதர், நீங்களும் இன்னொரு சிஸ்டர் பாடியில இருக்கிறீங்க, நான் சிஸ்டர் நீங்க பிரதர், அந்த விழிப்புணர்வு இருக்கு. ஓகேங்களா? It's not that நானும் ஆத்மா நீங்களும் ஆத்மா, அதெல்லாம் வேற, பின்னாடி வேற ஸ்திதி. இந்த ஸ்திதியில எப்படி இருக்குன்னா, இப்ப நீங்க சென்டருக்கு போறீங்க, சிஸ்டர் வராங்க, யாரோ பிரதர் வராங்க, ஓம் சாந்தி பிரதர், ஓம் சாந்தி சிஸ்டர் அதானே சொல்லுவீங்க. ஓம் சாந்தி ஆத்மா, ஓம் சாந்தி ஆத்மா அப்படி சொல்வீங்களா? ஆஹ் ஓம் சாந்தி சிஸ்டர், ஓம் சாந்தி பிரதர்னு சொல்வீங்க. அப்ப என்ன பண்றீங்க? நீங்க விழிப்புணர்வுல இருக்கிறீங்க. நான் சிஸ்டர் நீங்க பிரதர், நான் சிஸ்டர் நீங்க சிஸ்டர் அப்படின்னு அந்த விழிப்புணர்வுல இருக்கிறீங்க. உம் பாடியுடைய விழிப்புணர்வு இருக்கு, நான் சிஸ்டர் நீங்க பிரதர் அப்படிங்கிறது. சோ இந்த மாதிரி நம்ம பாபா ரூம்ல போய் பாபாட்ட பேசிட்டு மனசு லைட் ஆயிட்டு, அப்போ எல்லாத்தையும் பாபாட்ட சொன்னோடனே மனசு சுத்தமாயிடுச்சு, கிளீனா இருக்கு. அதுக்கப்புறம் தான் நாம முரளி கேட்கவே போனோம். அப்போ இந்த புத்தி வந்து ஸ்லேட் வந்து கிளீனா இருக்கு. அப்ப பாபா கொடுக்கிற பொக்கிஷங்கள் எல்லாம் அந்த புத்தியில நிக்க முடியும். அப்போ என்ன ஆயிடும், எல்லா கவலையும் இறக்கி வச்சுட்டோமா, முரளி கேட்டோன்னே நான் தான் விஸ்வ மகாராஜா ஆக போறேன்னு நமக்கு டபுள் லைட், ஒரே சந்தோஷமா இருக்கும். அப்போ இதுதான் வந்து இந்த ஸ்திதியில நாம எப்படி அனுபவம் பண்றதுன்னா இப்படிதான். அப்ப மகிழ்ச்சியா இருக்கணும், முரளி கேட்டு அப்படியே ஒரே ஹாப்பியா இருக்கணும். வீட்ல இருந்து போறப்ப எப்படி போறோம், எல்லா மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு போறோம். ஆனா அங்க போய் பாபா ரூம்ல எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு பாபா முரளி எல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது எப்படி இருக்கும், டபுள் லைட்டா சந்தோஷமா வரணும்.
Right.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வேற ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தியானமோ வேற எதுவுமே கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் முடிஞ்சுதா உங்க பிரச்சனைக்கு நீங்க கிலோ எவ்வளோன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு பாபாட்ட முடிச்சிடணும் பிரச்சனைய. இதுக்கு மேல உடல் சம்பந்தப்பட்ட எதுவுமே நம்ம உணர்வுல வரக்கூடாது. அது வருதுன்னா நீங்க வந்து இன்னும் அதுல வந்து நீங்க குடுக்கல பாபா கிட்ட முழுசா. அதனால அதை வர வர நான் பாபாட்ட குடுத்துட்டேனே, நான் குடுத்துட்டேனே அப்படின்னு நீங்க மனசுகிட்ட சொல்லிட்டே இருக்க இருக்க மனசு என்ன பண்ணும், ஐயோ இவங்க கிட்ட போனா இது இது அரைச்சமாவே தான் அரைப்பாங்க, குடுத்துட்டேன் குடுத்துட்டேன்பாங்க, நம்ம போ வேணான்ட்டு அதுவே வராது.
ஓகேங்களா? சோ இந்த ஸ்டேஜுக்கு மேல ஆன்மீகம் மட்டும்தான். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுக்கு மேல நான் உடலோ என்னுடைய பெயரோ என்னுடைய பிரச்சனைகளோ எதுவுமே என்னுடைய அகராதியில கிடையாது. ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட். இத இத வந்து நாம முடிக்கலன்னு வச்சுக்குங்க, மீட்டிங் முடிஞ்சிருமோ? பத்து நிமிஷத்துல மீட்டிங் முடிஞ்சிருமோ? நம்ம திரும்ப வந்து சேர்ந்துக்கலாம். அப்ப நான் வேற லிங்க் தான் போடணும். ஓகேங்களா? சோ செகண்ட் ஸ்டேஜ் இப்போ செகண்ட் ஸ்டேஜ் வந்து அதுக்கு என்ன பேர் அப்படின்னா ஆங்கிலத்துல பி எ லைட். ஏழு ஸ்டீலு லைட் லைட்டுன்னு தான் வரும். புதுசா வரவங்க குழம்பிக்காதீங்க, ஒரு வார்த்தை கூட விடாம நீங்க பிடிக்கணும். Be a light. Okay, be a light அப்படின்னா தமிழ்ல என்னன்னா ஓர் ஒளி புள்ளியாக இருப்பது. அப்படின்னா நான் தெரிஞ்சிருக்கிறது, நான் வந்து ஒரு லைட்டு தான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறது. ஒரு ஒளி புள்ளியாக இருப்பது, ஒரு ஒளி புள்ளியாக நான் இருக்கிறேன் அப்படின்னு அறிந்திருப்பது. பி எ லைட் அப்படின்னா இதான். சோ ஹிந்தியில இதுக்கு என்ன பேருன்னா தேஹி அபிமானி ஸ்திதி. ஃபர்ஸ்ட் தேஹ் பான்சே ஞாரா, ரெண்டாவது தேஹி அபிமானி ஸ்திதி. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆத்மா நான் உடல்ல இருக்கிறேன், நான் வந்து மாஸ்டரா இருக்கிறேன், நான் வந்து இந்த உடலுக்கு அதிகாரி, இந்த உடலுக்கு நான் வந்து ஒரு trustee. அப்போ ஆத்மா நான் பிரிக்குட்டி, நெற்றியின் இரு புருவ மத்தியில இருக்கிறேன், நான் தான் ஆட்சி செய்யற, இந்த உடலை ஆட்சி செய்யறது யாருன்னா நான் ஆத்மா. இந்த ஸ்திதி தான் தேஹி அபிமானி ஸ்திதி. ஓகேங்களா? இந்த ஸ்திதி தான் தேஹி அபிமானி ஸ்திதி. இங்க வந்து ஏழு குணங்கள்ல என்னன்னா ஞானம். எனக்கு முழுமையான ஞானம் இருக்கு, நான் யார் அப்படின்ட்டு. நான் வந்து இந்த உடலுக்கு அதிகாரி, உடலுக்கு வந்து மாஸ்டர், நான் வந்து இரு புருவ மத்தியில என்னுடைய ஆசனத்துல ராஜாவாக அமர்ந்திருக்கிறேன். இது வந்து ஸ்வமான். இந்த சுய மரியாதைய நான் மீண்டும் மீண்டும் மனசுல உச்சரிச்சு சக்திசாலியாக உணரணும். ஆத்மா நான் தான் சிம்மாசனதாரி அப்படின்னு. இதை மன்மனாபவ ஸ்திதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனம் புத்தி வந்து இங்க எப்படி இருக்கு? தெளிவா இருக்கு. எந்த அளவுக்கு ஸ்வமான் நாம பயிற்சி பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம கிட்ட பாபாட்ட இருந்து நமக்கு சக்தி கிடைக்கும், மத்தவங்க கிட்ட இருந்தும் நமக்கு மரியாதை கிடைக்கும். இதுல கர்ம யோகா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா, நம்ம முழு நாளும் நாம் ப- மற்ற பல வேலைகளை செய்யறப்ப நாம பயிற்சி பண்ணணும். அதுக்கு பேர் தான் கர்மயோகாவை தவிர வேலை செய்யறதெல்லாம் கர்மயோகா இல்ல. நாம் எந்த வேலையை செய்யும் பொழுதும் யோகத்துல நிலைத்திருக்கின்றோம் என்றால் அது கர்ம யோகா, இல்லைன்னா அது வெறும் கர்மா தான். ஓகேங்களா? சோ அப்ப கர்ம யோகா நாம செய்யற போது கரண் கராவன்கார் தந்தை, அதாவது செய்பவர் செய்விப்பவர் தந்தை என் மூலம் செய்வித்துக் கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற அந்த உணர்வை உணரணும். வெறும் ஞானம் இல்ல, உணரணும். அப்போ இதைதான் வந்து ரெண்டாவது ஸ்திதி. ஓகேங்களா? இந்த ரெண்டாவது ஸ்திதி அப்படிங்கிறப்போ இந்த படத்துல பாக்குறப்ப இப்ப எங்க கழுத்துல இருந்தோம் பி லைட்னு சொன்னப்ப, அப்ப இப்ப வந்து எங்க ஆயிட்டோம்? மேல. ஆத்மா எங்க இருக்கு? கண்களுக்கு பின்னால, நெத்தியில கண்களுக்கு பின்னால உள்ள மூளைக்கு முன்னால ஆத்மா இருக்கு. Be a light. அந்த இடத்துல இப்ப இருக்கிறோம், நான் இந்த ஆத்மா தான் அப்படின்ட்டு. ஓகேங்களா? சோ இதுல வந்து ஏதானும் டவுட் இருக்கா?
இல்ல.
இந்த நான் ஆத்மா அப்படிங்கிற இந்த விஷயத்துலதான் வந்து நம்ம பாபா வேற வேற எக்ஸாம்பிள் கொடுக்குறாருல. உடல் வந்து ஒரு வாகனம், ஆத்மா டிரைவர். அப்புறம் வந்து வேற என்ன எக்ஸாம்பிள் சொல்வாரு? எவ்வளவு உதாரணம் கொடுக்கிறாரு இல்லையா பாபா ஆத்மாக்கு. இப்ப வந்து ஒரு வீடு
உடல் உடல் என்னும் ஆடையை அணிந்திருக்கிறேன்.
என்ன சொல்றாரு? அதெல்லாம் வந்து பயிற்சி பண்றோம், அனுபவம் பண்றோம் அப்படின்னா அது இந்த ஸ்டேஜ் தான், ரெண்டாவது ஸ்டேஜ். இப்ப வந்து உடலை காருன்னு நினைக்கிறப்போ ஆத்மா தான் ஓட்டுநர், டிரைவர் அப்படிங்கிறப்போ அப்படியே அந்த பாடி எப்படி ரோபோட் மாதிரி திரும்பும். இப்ப வந்து நீங்க ஒரு கண்ட்ரோல்டு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க திரும்புறதுக்கும் ஒரு ராணுவ வீரர் அவர் பேரை கூப்பிட்டதும் திரும்புறதுக்கும் வித்தியாசம் இருக்குமா இருக்காது? உம் சாதாரண ஒரு மனுஷர் வந்து ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறாரு, அவரை வந்து பேரை சொல்லி கூப்பிட்டா அவர் திரும்புறதுக்கும் ஒரு ராணுவ வீரர் போயிட்டு இருக்கிறாரு அவரை கூப்பிட்டா அவர் திரும்புறதுக்கும் வித்தியாசம் இருக்குமா இல்லையா? ராணுவ வீரருடைய ஒவ்வொரு அடியும் மெஷர்டா இருக்கும், தெளிவா அவருக்கு தெரியும். அவர் நினைச்சாதான் திரும்புவார். அவர் திரும்ப வேண்டாம்னு நினைச்சிட்டாருன்னு ஆயிரம் வாட்டி நீங்க அவர் பேரை கூப்பிட்டாலும் ரெஸ்பான்ஸே இல்லாம இருப்பார். ஏன்னா சிலப்பெல்லாம் காட்டுவாங்கல்ல, பேரை சொல்லி அவரை தெரிஞ்சுக்கிறதுக்காக சந்தேகமா இருக்கும், இவர் தான் அவரான்னு சும்மா பேரை சொல்லி கூப்பிட்டு பார்ப்பாங்க, திரும்பி பாக்குறாரா பாப்போம் அப்படின்னு, அவர் தானான்னு தெரிஞ்சுக்கிறது. சோ அந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் தான் ராணுவ வீரருடைய ரெஸ்பான்ஸ் இருக்கும். இப்ப சாதாரண ஆளை நீங்க கூப்பிட்டீங்கன்னா ஒரு வாட்டி பேர் கேட்ட மாதிரி தான் இருக்கும், அந்த தலை முன்னூத்தி அறுபது டிகிரியில சுத்தும் பாருங்க, ஒரு கண்ட்ரோலே இல்லாம. அந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா ஆத்ம உணர்வு பிராக்டிஸ் ஜீரோ.
என் பேரை சொல்லியே கூப்பிட்டாலும் நான் நிதானத்தோட ஆத்மாங்கிற உணர்வோட அந்த நிதானத்தோட தான் நான் திரும்பி அவங்கள பார்ப்பேன். அந்த அளவு கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்குன்னா நான் ஆத்ம உணர்வு பயிற்சி பண்றேன்னு அர்த்தம். அப்போ நம்ம நடை, உடை, பாவனை இதுவே இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம எந்த அளவு ஆத்ம உணர்வு பயிற்சி பண்றோம். சோ இந்த ஆத்ம உணர்வு டே டைம்ல எல்லா காரியத்தை செய்யும் பொழுதும் நம்ம முதல் இந்த கவுண்டிங் மிஷின் எடுத்துட்டு நடப்போம்ல ரோட்ல, எத்தனை பேர் ஆத்மா பாக்குறோம், எத்தனை பேர் ஆத்மா பாக்குறோம், இன்னைக்கு முந்நூறு பேர் பார்த்தேன், நானூறு பேரை பார்த்தேன், அதெல்லாம் வந்து இந்த பிராக்டிஸ்ல தான் வரும். Be a Light, ஆத்ம உணர்வு பயிற்சி. ஓகேங்களா? சோ இதுல வந்து என்னன்னாக்கா trustee, நான் வந்து வெறுமனே இந்த இப்ப வந்து ஒரு trustee அப்படின்னா நீங்க போய் எங்க உரிமை கொண்டாடுவீங்களா? இப்ப நீங்க கோயிலுக்கு வந்து ஒரு trustee தர்மகர்த்தாவா இருக்கிறீங்க அப்படின்னா நான் என்னது இது அதுன்னு நீங்க போய் அங்க உரிமை கொண்டாட முடியுமா? எல்லாத்தையும் பாத்துக்கலாம், பொறுப்பு தான் உங்களுக்கு இருக்கே தவிர உங்களுடைய சொந்த இதெல்லாம் அது கிடையாது. அந்த மாதிரி இங்க உடல் எனக்கு trustee, உடல் பாபா எனக்கு கொடுத்த உடல், நான் வந்து இங்க ட்ரஸ்டியா இருக்கிறேன். அதுதான் இந்த ஸ்டேஜ். ஓகேங்களா? சோ இந்த ஸ்டேஜ்ல ஞானம், ஆ- ஆத்மாவின் ஏழு குணங்கள்ல என்னன்னா ஞானம். அப்ப அந்த ஞானத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி வெவ்வேறு விதமான, இப்ப ஆத்மா பத்தி வெவ்வேறு விதத்துல ஆடைன்னு புரிஞ்சுக்கிறோம், வண்டின்னு புரிஞ்சுக்கிறோம், அப்புறம் வந்து ஒரு வீணை, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் சும்மாவே ஆடிக்கிட்டே இருக்குமா, வாசிச்சுக்கிட்டே இருக்குமா, மியூசிக் வந்துகிட்டே இருக்குமா? அது வெறும் கருவி இல்லைங்களா? யாராச்சும் எடுத்து இசைத்தாதான் அதுல இருந்து சத்தமே வரும். அது போல இந்த உடல் வந்து ஒரு கருவி. நான் தான் வந்து இந்த உடலை வ- வீணையை வாசிக்கிற ஒரு மியூசிஷியன் அப்படின்னு இந்த உடல்ல இருந்து விடுபட்டு இருப்பது. உடல்ல இருக்கிறேன் ஆனா விடுபட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து இந்த செகண்ட் ஸ்டேஜ். ஓகே.